முழங்கால் மூட்டு வலி. இந்த முழங்கால் மூட்டு வலி என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா? உண்மையிலேயே இந்த முழங்கால் மூட்டு வலியை சரி பண்ண முடியுமா முடியாதா? இதுதான் நம்ம மக்களுடைய இன்றைய மிகப்பெரிய குழப்பமே தான். இந்த முழங்கால் வலி வந்துச்சுன்னா நம்ம விட்டு போகாது, அப்படியே நம்மளை பிடிச்சி வச்சுக்கிட்டு நடக்க விடாது, எந்திரிக்க விடாது, பாத்ரூம் சரியாக போக முடியாது, உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது. அப்போ ரெஸ்ட் ரூம் பிரச்சனை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களால் நடக்க முடியாது, ஒரு கடைக்கு போக முடியாது, அப்படியே நம்ம வாழ்க்கையே முடங்கி போயிடும் இந்த முழங்கால் வலியினால். இது சிறு வயதினருக்கு கூட இப்போ பாதிக்கிற நிலைமைக்கு வந்து இந்த முழங்கால் வலி நம்மளை வந்து பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம அந்த முழங்கால் மூட்டு வலிக்கு மாத்திரை எடுப்பது மட்டும் பத்தாது. நம்ம என்ன பண்ணணும், பிசியோதெரபி போய் பண்ணாவே உங்களுக்கு அருமையாக ரெக்கவரி ஆகிடும். சரி, நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிட்டு பிசியோதெரபி பண்ணும்போது இந்த மூட்டு வலி சரியாயிடும். சிலருக்கு நான் இது எல்லாம் பல முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எந்த ஒரு சிகிச்சையிலும் எனக்கு சரியாகலை, முழங்கால் வலியே போக மாட்டுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ட்ரைனிடிலிங் தெரப்பி எடுத்துக்கணும். இந்த ட்ரைனிடிலிங் தெரப்பி எடுத்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா அந்த மசில்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஆகிடும். முழங்காலில் வந்து கேப் இல்லைன்னா அந்த கேப் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த கேப் வரும்போது நம்ம மூட்டு மூட்டு உரசாது. இதனால நம்மளோட ஆர்டிகுலர் கார்டிலேஜ் பாதிக்க பாதிப்பது வந்து தடைபடும். அப்போ பாதிப்பிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அது மட்டும் கிடையாது, இந்த சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம். முழங்கால் மூட்டுக்குள்ள லூப்ரிகேஷனுக்காக இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிடு இன்ஃபெக்ஷன் ஆகாது. அதனால வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும்போது நீர் அதிகமாயிட்டு அப்போ என்ன ஆகும், இன்ஸ்டபிலிட்டி ஆகும் முழங்கால். அப்போ இந்த இன்ஸ்டபிலிட்டி ஆகும்போது நம்ம கால் வளைஞ்சிரும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூட்டுக்குள்ளேயே இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. அப்போ ஏற்கனவே அங்கே ஒரு சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்குது, நம்ம எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து மூட்டுக்குள்ளே வந்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணும்போது இன்னும் அந்த நீர் தன்மை அதிகமாகி கொஞ்சம் வெயிட்டாக உள்ளவங்கன்னா உடனே அவங்க முழங்கால் வந்து வளைஞ்சிரும். நிறைய பேர் பவுலக் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த பவுலக் ஸ்டேஜில் அவங்க காலை வந்து வளைச்சிக்கிட்டு நடந்து நடந்து போவாங்க. அதான் வந்து ஜெனு வேரம்னு சொல்லக்கூடிய கண்டிஷன். அப்போ இது மாதிரி நிலையிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் ஒரு பிசியோதெரபி மருத்துவரை பார்க்கணும், பார்த்து இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கணும். அப்படியும் அந்த பயிற்சிகள் செய்து சரியாகலைன்னா எங்களை போன்ற சிறப்பு மருத்துவர்களிடம் உங்கள் முழங்கால் மூட்டுக்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டால், அதுவும் இன்றைக்கு ஒரே ஒரு ட்ரைனிடிலிங் தெரபி எடுத்தாலே போதும், ஒரு சிகிச்சைக்கு பிறகு நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த முழங்கால் மூட்டு வலியிலேருந்து என்கிட்ட வந்து பார்த்துட்டு சரியாகி போயிருக்காங்க. நீங்களும் பயன்பெறணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக என்கிற மருத்துவர் doctor M Kamaraj, A K பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.